கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, பிரதமை திதி, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மனசுக்கு நிம்மதி கொடுக்கும். ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ரேவதி நட்சத்திரம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் இப்போ வக்கரகதியாக சுக்கிரனை நோக்கி பயணத்தை தொடங்கி இருக்கிறார். அந்த புதன் இன்றைய நாள் அஸ்வினி நட்சத்திரத்தை கடக்கிறார். அதனால் புதன் கேத்துவுடைய ஸ்வரூபத்தில் தான் உங்களுக்கு வேலை நடக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தலைவலி வேதனைகள் லெஃப்ட் சைடில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். தண்டமான செலவுகள், சில இடங்களில் விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கும். கோவில் குளங்கள் மெயினாக கிருஷ்ண பரமாத்மாவோட அளவு கடந்த பாசத்தை கொண்டிருக்கக்கூடிய நாட்களாக போகிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது. ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் உருவாகக்கூடிய நாள் தான், ஆனால் பாதிப்பு கிடையாது, நல்லா இருப்பீங்க. சித்தர்கள் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன்னா புதன் நின்ற நட்சத்திரம் கேது அப்படிங்கும் பொழுது யார் யார் எது எதில் தப்பு பண்ணுவாங்க, யார் யார் எது எதில் வந்து தப்புகள் நடக்கும், எப்படிப்பட்ட தப்புகள் நடக்கும், எப்படிப்பட்ட எண்ணங்கள் பொதுவாகவே நம்மளை பாதிக்கும், என்ன பேசினா அது நடக்கும், இந்த மாதிரிலாம் வந்து அந்த நுணுக்கமான அறிவு, சூக்ஷ்மமான அறிவுங்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்க, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பார்க்கக்கூடிய வருமானம், ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக, ரொம்ப க்ளோசஸ்ட் நட்பு மூலியமாக, இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அவசியம் இல்லாமல் கோபதாபங்களை தவிர்ப்பது நல்லது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் நடக்கும், ஆனாலும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை அதிகரிக்க வேண்டும் இன்றைய நாள். ஆனால் மூத்தவங்க மூலியமாக, வேறு மொழி பேசக்கூடிய நபர் மூலியமாக, பார்க்குறக்கு யங்காக இருப்பாங்க அவங்க, ஆனால் கொஞ்சம் இழ அதாவது லெஸ் தேன் your age அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயம் ஒன்று நடக்கிறது, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல டாக்குமெண்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றா இருக்கிறது, நடக்கிறது ஒன்றா இருக்கிறது, நான் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு பொதுவாகவே ஓடின்னு இருக்கும். இன்றைய நாள் பொதுவாகவே நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரொம்ப முக்கியமாக வந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, கொடுக்கல் வாங்கலில் மட்டும் க கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். யாரை பற்றியுடைய ரகசியத்தை வெளியே சொல்லாமல் இருப்பது நல்லதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஆன்மீகம் தெய்வீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மைகளில் மெயினாக தர்மம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், லைக் குழந்தைகளுக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்கறது, நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, இதில் தான் எண்ணங்கள் அதிகரிக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு கோபதாபங்களை அறவே தவிர்க்கப்பட வேண்டிய நாள். சில இடங்களில் தப்பு நடக்கும். அதாவது நம்மளுடைய எழுத்துக்கள் மூலியமாக, நம்முடைய பேச்சின் மூலியமாக மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் தேவையே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் சில இடங்களில் டென்ஷன் கொடுக்கும். ஸோ அதனால் மெயினாக கொஞ்சம் நம்ம அவதிக்குட்படக்கூடிய நாள், ஏதோ ஒரு இடத்துல டென்ஷன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து கோபதாபங்களை தவிர்க்கணும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரித்தால் போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு. இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரே ஒரு துளசி மாலை மட்டும் போடுங்க, நல்ல மன சந்தோஷம் ஏற்படும், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்கள், லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு ப்ளஸ் மூன்று கிரகங்கள். அதில் ரொம்ப முக்கியமாக இந்த புதன் வக்ரம் பெற்றிருக்கிறது, அது சுக்கிரனை நோக்கி பயணம் பண்ணுறது. புதன் நின்ற நட்சத்திரம் கேது, ஞானமோட்ச காரகன்னு சொல்லக்கூடிய கேத்துனால தான் இன்றைய நாள் வந்து தொடங்குகிறது. லக்னத்திலே கேது இருக்குது. சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெருசாக தோணும். சில விஷயங்கள் வந்து நமக்கு ஏன் இவ்வளோ லேட்டாக நடக்குதுன்னு தோன்றுறது, இல்லைன்னா தள்ளி போய் நடக்கும்.
ஆனால் ஒன்று என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், அதில் வந்து டவுட்டு கிடையாது. என்னென்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான ஒரு கன்ஃபியூஷன், ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, ஒரு பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவது. விநாயகரை வணங்கிட்டு போங்க, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், பெரிய பாதிப்புகள் கிடையாது. It will be good. ராசியா நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யதார்த்தத்தை உணரக்கூடிய நாள். என்னதான் ஒரு விஷயம் நமக்கு வராது முடியாது அப்படின்னு இருந்தாலும் நம்ம மனசு அது ஒத்துக்காது. அது ஏன் முடியாது, அது எப்படி நடக்காது, சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இந்த நாள் எந்த விதத்துலையுமே டென்ஷன் இருக்கக்கூடாது, எந்த விதத்துலையுமே ப்ரெஷர் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வலிமை அதிகரிக்கக்கூடிய நாள். ஆடல் பாடல் கச்சேரி, ஓவியம், ஸ்கேனிங், லேபு, ஒரு விஷயத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் தான் உங்களுக்கு அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் போகும். ஸோ இந்த நாளில் பொதுவாகவே எதை நீங்கள் செய்தாலும் சரி அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நம்பினெல்லாம் போகிறோம், எல்லாமே சக்ஸஸ் கொடுத்துரும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமகோட்டி குருமார்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு உங்கள் பிளான் கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கணும். அக்கம் பக்கத்து வீட்டில் யாரெல்லாம் வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் இருக்காங்களோ அவர்கள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். மெயினாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு டாக்குமெண்டல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். உங்கள் வீட்லேயுமே பைப்பிங்கு, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன குளறுபடி ஏற்பட்டு அதை நிவர்த்தி செய்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே மற்றவங்ககிட்ட சொல்ல முடியாது. சில பேருக்கு சொல்லாமல் இருப்பதே நல்லது. சில பேருக்கு எதை நீங்கள் செய்தாலும் குத்தம் கண்டுபிடித்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் எந்தெந்த காலகட்டங்களுக்கு எது எது பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது. கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ரொம்ப முக்கியமாக பிரேக்கு, கிளச்சு, செயின், ஸ்ப்ராக்கெட் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மெயினாக அந்த மெயின்டெனன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்படா வீட்டுக்கு போவோம், எப்படா இந்த வேலை முடியும், எப்படா வந்து ஒரு ரிலாக்ஸாக இருப்போம் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகரிக்கும். இந்த நாளில் பொதுவாகவே சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரே சங்கடம், சின்ன விஷயமா இருந்தாலும் ஏதோ கவலை. ஒரு சில பேருக்கு காது வலி, ஒரு சில பேருக்கு இந்த கோல்டுனால வரக்கூடிய பாதிப்பு, ஹீட் வேவ் அப்படின்னு ரொம்ப அதிகமாக இருக்கும். இளநீர் குடிப்பது கண்டிப்பாக கும்பராசி நண்பர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுடலை மாடசுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்தி எல்லாம் தேவை. ஆனால் ஏதோ ஒன்று இல்லை, ஏதோ ஒரு சங்கடம் இந்த மாதிரி ஓடின்னு இருக்கும். ஏன்னா புதன் வக்ரம் பெற்றுக்கிறது, நின்ற நட்சத்திரம் கேத்துங்கும் பொழுது பேச்சில் தலை, பேச முடியாமல் கஷ்டப்படுறது, பேசுனா குத்தமாயிடுவோம் அப்படிங்கிற சின்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது மூணும் கலந்த கலவையாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதனால் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எதுலையாக இருந்தாலும் சரி, நம்ம வேலையை நம்ம உண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் அந்யோன்யத்தை கெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ராசி லக்னம் மேஷம், இரண்டாவது துலாம், மூன்றாவது விருச்சிகம். அனைவருக்கும் இன்றைய நாள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.